வணக்கம் மக்களே, நாம் இன்று காண இருப்பது நளதமயந்தியின் கதை. இதில் கானகம் சென்ற பின்னரும் சனீஸ்வரனின் தொல்லை அவர்களுக்கு தொடர்கின்றது. அதை பற்றி பார்க்கலாம். நளனும் தமயந்தியும் கானகத்தில் கால் கடுக்க நடந்து கொண்டிருந்த போது வினோதமான தோற்றத்துடன் கூடிய இரண்டு அன்னப்பறவைகள் ஆகாயத்திலிருந்து இறங்கின. அழகை பார்த்து அவற்றின் மீது பிரியம் கொண்ட தமயந்தி அவைகளை பிடித்து தருமாறு கணவனிடம் கூறினாள். நளன் அந்த அன்னப்பறவைகளை பிடிப்பதற்காக அவற்றின் அருகே சென்று தனது ஆடையை அவற்றின் மீது வீசினான். அந்த அன்னப்பறவைகள் குபீரென கிளம்பி அவனது ஆடைகளோடு சேர்த்து எடுத்துக்கொண்டு பறந்துவிட்டன. நளன் தன் ஆடைகளை இழந்து கௌபீனதாரியாக திகைத்து நின்றான். அதாவது கோவணத்தோடு நின்றான். அந்த சமயத்தில் வானத்திலிருந்து, நளமகாராஜனே, சனீஸ்வர பகவானுடைய வலிமை மிக்க ஆதிக்கத்தின் காரணமாக நீ புஷ்கரனுடன் சூதாடி நாட்டை இழந்தாய், நலம் இழந்தாய், பஞ்சை பராரியைப் போல வனத்தில் புகுந்தாய். இப்போது கடைசியாக உனக்கு சொந்தமாக இருந்த உடைகளையும் இழந்து விட்டாய். இது மட்டுமா, நீ இன்னும் என்னென்ன துன்பங்களுக்கு இலக்காகப் போகின்றாயோ என்கிற அசரீரி குரல் ஒன்று ஒலித்தது. தங்கள் வாழ்க்கையில் திடீரென குறுக்கிட்ட இவ்வளவு துயரங்களுக்கும் சனீஸ்வரனுடைய ஆவேசமே காரணம் என்கிற உண்மை இப்பொழுதுதான் நளனுக்கும் தமயந்திக்கும் விளங்கியது. இந்த உண்மை தெரிந்த பிறகு நளன் மிகவும் கலக்கமுற்றான். சனீஸ்வரனின் ஆதிக்கமும் கொடுமையும் இன்னும் எத்தனை காலத்திற்கு தொடரும் என்பது அவனுக்கு விளங்கவில்லை. அந்த நிலையிலும் நளன் தன்னை பற்றி கவலைப்படவில்லை. தமயந்தியை பற்றியும் தன் குழந்தைகளைப் பற்றியும் எண்ணித்தான் மனம் நொந்தான். வேளா வேளைக்கு வயிறார உண்ண முடியாமல், நிம்மதியாக படுத்து உறங்க முடியாமல், கடும் வெயிலில் கால் கொப்பளிக்க தமயந்தி தன்னோடு சேர்த்து கானகத்தில் அலைய வேண்டியிருக்கின்றதே என்று மனம் குமுறினான். அதேபோல் அன்பே உருவான தமயந்தியும் தனக்குற்ற வேதனையை பற்றி ஒரு சிறிதும் நினைக்கவில்லை. தன் கணவனுக்கு ஏற்பட்ட நிலை எதுவானாலும் அதுவே தனக்கும் என்று எண்ணி மனம் சகித்து முகம் சுழிக்காமல் மலர்ந்த முகத்துடன் கணவனை பின்தொடர்ந்து வழி நடந்தாள். நளனும் தமயந்தியும் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது கானகத்தில் 4 வழிகள் பிரிந்து செல்லும் ஓர் முச்சந்தி இடத்திற்கு வந்தனர். நளன் தமயந்தியை நோக்கி, அன்புக்கு உரியவளே, இந்த 4 வழிகளில் ஒன்று அயோத்தியை நோக்கி செல்லுகின்றது. மற்றொரு வழியில் நடந்தால் தெற்கு கடற்கரை வரை செல்லலாம். ஒரு வழி மிதிலாபுரிக்கு செல்கின்றது.
இதோ இந்த வழி உன் பிறந்த பூமியான விதர்ப்பபுரியை அடையலாம். இவற்றில் நாம் எந்த வழியாகச் செல்லலாம் சொல்வாயாக என்று கேட்டான். நளன் அவ்வாறு சொன்னதற்கு ஒரு காரணம் இருந்தது. விதர்ப்ப நாட்டுக்குச் செல்லும் வழியை பற்றி கூறினால் தமயந்திற்கு தாய் வீட்டு நினைவு வரும். தன் பெற்றோரை பார்க்க வேண்டும் என்கிற எண்ணம் தமயந்திக்கு ஏற்படலாம். அவளுக்கு இதமான அறிவுரைகளை கூறி அவளை மட்டுமே தனியாக அவள் பெற்றோர் இருக்கும் இடத்திற்கு அனுப்பிவிட்டால் அவள் மட்டுமாவது சில காலம் கஷ்டப்படாமல் நிம்மதியாக இருப்பாள். தனக்கு ஏற்பட்ட சோதனை காலம் அகன்று நிம்மதியான நிலை ஏற்படும் போது அவளோடு சேர்ந்து வாழலாம் என்று நினைத்தே அவ்வாறு கூறினான். விதர்ப்ப நாடு செல்லும் வழி கண்முன்னே இருப்பதைக் கண்டதும் தமயந்திக்கு தாய் வீட்டு பாசம் மேலெழுந்தது. அதிலும் அந்த வேதனையான சூழ்நிலையில் தாய் வீட்டை பற்றி சற்று அதிகமான ஆவலுடனேயே தமயந்தி யோசித்தாள். ஆனால் தன் பெற்றோர் இல்லத்திற்கு சென்று சில காலம் தங்கலாம் என்று தமயந்தி யோசனை சொன்னபோது நளன் அந்த யோசனையை ஏற்க மறுத்துவிட்டான். அதை நினைத்து தாய் வீடு செல்லும் எண்ணத்தையும் கைவிட்டு விட்டாள். நளன் மீண்டும் சொல்கின்றார், தமயந்தி, நான் ஒரு யோசனை சொல்கின்றேன் கேள். எனக்கு சனீஸ்வரனிடமிருந்து எப்பொழுது விடுதலை கிடைக்குமோ என்பது தெரியவில்லை. அதுவரை என்னுடன் நீ கல்லிலும் முள்ளிலும் நடந்து ஊன் உறக்கமின்றி வேதனைப்படுவதை நான் சிறிதும் விரும்பவில்லை. பிறந்தது முதல் எந்த குறையுமின்றி சுகமாகவே வாழ்ந்து பழகிய உனக்கு தற்போதைய வாழ்க்கை நிலை கொடிய சித்திரவதையாகத்தான் இருக்கும் என்பதை உணர்கின்றேன். ஆகவே சில காலத்துக்கு நீ மட்டும் உன் பெற்றோரிடம் சென்று குழந்தைகளுடன் தங்கியிரு. அது நம் குழந்தைகளுக்கும் ஆறுதலாக இருக்கும். சோதனை காலம் முடிந்தவுடனே நான் வந்து உங்களை அழைத்துக் கொள்கின்றேன் என்று கூறுகின்றான். தமயந்தி தழுதழுத்த குரலில், சுவாமி, தங்களை விட்டு பிரிந்து சென்று தாய் வீட்டில் தங்கியிருப்பது எனக்கொன்றும் புதியதல்ல. ஆனால் அந்த சூழ்நிலை வேறு. அப்போது தாங்கள் அரண்மனையில் இருந்தீர்கள். இன்றோ நமக்கென ஏதும் இல்லாத நிலையில் அனைத்தையும் இழந்து அனாதைகள் போல இந்த காட்டிலே போய்க் கொண்டிருக்கின்றோம். இந்த மாதிரி சமயத்திலே தங்களை தனியே விட்டுவிட்டு நான் மட்டும் செல்வது அழகல்ல. என்ன ஏற்பட்டாலும் சரி, இருவரும் சேர்ந்தே அனுபவிப்போம். எப்பொழுது நமக்கு விடிவு காலம் ஏற்படுகின்றதோ அப்பொழுது நாம் மீண்டும் பழைய வாழ்வை பெறுவோம். ஆகவே அருள் கூர்ந்து என்னை தனியே அனுப்பிவிட எண்ணாதீர்கள் என்று வேண்டிக் கொண்டாள். அடுத்து நளன் தமயந்தியை பிரிதும் கட்டம் வந்துவிட்டது. தமயந்தி நளனை விட்டு பிரிந்து செல்ல மறுத்தது நளனுக்கு கவலை அளித்தது. காட்டிலே ஒவ்வொரு கணமும் அவள் படும் துன்பத்தை கண்டு அவனால் சகித்து கொள்ள முடியவில்லை. ஏதாவது ஒரு வழியில் கட்டாயமாக தமயந்தியை அவளது பெற்றோர் வீட்டுக்கு செல்லும்படி செய்துவிட வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டான். ஒரு நாள் பகல் பொழுது வெயில் மிக கடுமையாக இருந்தது. அன்று காலையிலிருந்து நளனும் தமயந்தியும் எதையுமே உண்ணவில்லை.
உண்ணுவதற்கு எதுவும் கிடைக்காததே அதற்கு காரணம். சற்று தூரத்தில் இருந்த குளத்தின் அருகே இருவரும் சென்றனர். பளிங்கு போன்று தெளிந்த நீர் அந்த குளத்தில் இருந்தது. பசியாலும் களைப்பாலும் வாடியிருந்த நளனும் தமயந்தியும் குளத்தில் இறங்கி வயிறார நீரை அள்ளி அள்ளி குடித்தனர். வேறெதுவும் சாப்பிடாமல் வெறும் வயிற்றில் நிறைய தண்ணீரை குடித்ததும் தமயந்திற்கு மயக்கமாக இருந்தது. ஒரு மரத்தின் நிழலிலே அமர்ந்த தமயந்தி அப்படியே தரையிலே படுத்து விட்டாள். பசிக்களைப்பினாலும் பலவீனத்தினாலும் சோர்ந்து போயிருந்த அவள் மெய் மறந்து மெதுவாக உறங்கத் தொடங்கிவிட்டாள். தலைவிரி கோலமாக கிழிந்த புடவையை உடுத்தியபடி தரையிலே படுத்து கிடந்த தமயந்தியை காண காண நளனுக்கு துக்கம் நெஞ்சை அடைத்தது. எப்படியாவது தமயந்தியை தாய் வீடு செல்லும்படி செய்வதற்கு அதுதான் சரியான தருணம் என்று நளன் நினைத்தான். அயர்ந்து உறங்கும் தமயந்தியை வேதனையோடு நோக்கினான். கண்ணசைத்தால் போதும், சேடிகள் ஓடி வந்து இவளுக்கு சேவை செய்யும் காலம் ஒன்று இருந்தது. சிறிது நேரம் ஓய்வு எடுத்துக் கொள்வதாக இருந்தாலும் பட்டு மஞ்சத்தில் அல்லவா படுத்திருப்பாள். இதோ அதே தமயந்தி பாதங்கள் நோக காடு மேடு சுற்றி சூரிய கிரகணத்தால் தகிக்கப்பட்டு வாடிய தாமரை தண்டு போல கட்டாந்தரையிலே படுத்து துயில்கின்றாளே. இனியும் அவளை மேற்கொண்டு வேதனைக்கு உட்படுத்தலாகாது. இந்த கணமே இவளை விட்டு பிரிந்து செல்ல வேண்டியதுதான். எனக்கு வேறு வழி இல்லை. விதர்ப்ப நாட்டுக்குச் செல்லும் வழியை அவளுக்கு காட்டியிருக்கின்றேன். நான் பிரிந்து சென்றதை அறிந்த பிறகு அவள் தனக்கு வேறு எவ்வித ஆதரவும் பாதுகாப்பும் இல்லை என்பதை உணர்ந்து அவள் நிச்சயம் தாய் வீட்டிற்கு சென்று ஓரளவுக்கேனும் குழந்தைகளுடன் நிம்மதியுடன் இருப்பாள். இவ்வாறெல்லாம் நளன் தனக்குள் எண்ணமிட்டான். பிறகு தமயந்தியை விட்டு பிரிந்தே சென்று விடுவது என்கிற திடமான முடிவுக்கு வந்தான். அப்போது நளனிடம் உடையேதும் இல்லை. வெறும் கோவணம் மட்டுமே அணிந்திருந்தான். அவனுடைய உடைகளைத்தான் சனீஸ்வரன் கட்டளைப்படி அன்னப்பறவைகள் கவர்ந்து சென்று விட்டதல்லவா? உடையே இல்லாமல் பிறர் மத்தியிலே எவ்வாறு நடமாட முடியும்? நளன் சற்று யோசித்தான். ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த தமயந்தியின் முந்தானை கீழே சற்று விலகி தரையிலே கிடந்தது. அதிலிருந்து தன் இடுப்பிலே அணிந்து கொள்வதற்கு தேவைப்படும் அளவிற்கு கிழித்து எடுத்துக்கொண்டு அணிந்து கொண்டான். வேதனையோடும் ஏக்கத்தோடும் தமயந்தியின் முகத்தை வைத்த கண் வாங்காமல் பரிவுடன் பார்த்து கொண்டிருந்தான். பிறகு மனதை கல்லாக்கி கொண்டு தமயந்தியை திரும்பி பார்க்காமலே அந்த அடர்ந்த கானகத்தின் உள்புறம் நோக்கி விரைந்து நடந்தான். ஓகே மக்களே, நளதமயந்தியின் கதையை பார்த்தோமல்லவா? இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.